எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நன்மையான விஷயங்கள், நிறைய சாதகமான விஷயங்கள் தான் அதிகமாக நடக்க காத்துட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராசிக்கு 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தில் அமர்ந்து. சரிங்களா? இதனால் வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து தேவையற்ற பிரச்சனைகள், இடையூறுகள், இடைஞ்சல்கள் சார்ந்த விஷயங்களை கொடுத்து வந்த குரு பகவான் தற்போது லாபஸ்தானத்துக்கு வர்றது ஒரு சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு அமைப்பா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த காலகட்டங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உறுதியாக கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, சிம்ம ராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சூரியன் தான். இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரத்துல பிறந்தவங்களுக்கான ஒரு குரு பெயர்ச்சி பலன்களா இந்த குரு பெயர்ச்சி பலன்களானது அமையும். சரிங்களா? இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சேர்த்த மாதிரியான பலன்களை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது? 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஏன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பா சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லும் போது, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கண்டக சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்திருப்பார். தற்போது 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிட்டார். சரிங்களா? 7ஆம் இடத்துல ராகு வரார். அஷ்டம சனி 8ஆம் இடத்துல சனி வந்தாவே அஷ்டம சனி தான். அதாவது ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டு போனவனுக்கு அஷ்டமத்துல சனின்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனி நடக்கும்போது பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிப்பாங்க, பேசாத வார்த்தைக்கு தண்டனை அனுபவிப்பாங்க, பிரச்சனைகள், பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள் அனுபவிப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைவாக இருக்கும், புரிதல் குறைவாக இருக்கும், வாழ்க்கையில அலைச்சல் அப்படின்ற விஷயம் சற்று அதிகமாகவே இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கின்ற தன்மைகளை வாழ்க்கையில வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களும் சரிங்க, அலைச்சல்கள் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அஷ்டம சனி. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாருக்குமே, அதாவது சிம்மத்துல பிறந்த எல்லாருக்கும் சொல்கின்ற ஒரே விஷயம் என்னன்னா, வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் வேலையில பிரச்சனை வந்தாலும் விட்டுறாதீங்க.
ஏன்னா சனி 8ல இருந்து 5ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். சரிங்களா? அதனால வந்து இந்த காலகட்டங்கள் வேலையில உங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலைகள், ரொம்ப கடினமான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தாலும் வேலையை விடாதீங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காருங்க. குரு லாபத்துல உக்காஞ்சாவே கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார், வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுப்பார், வருமானம் நல்லா இருக்கும். அஷ்டம சனி நடந்தாலும் கூட சிம்மத்துல பிறந்தவனுக்கு காசு வர்றது நிற்காது, காசு வந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா பொதுவாக அஷ்டம நடக்கும்போது காசுக்கு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு சம்பாதித்தாலும் விரயமாயிட்டே இருக்கும். சரிங்களா? சம்பாதிக்கிறதே கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனா இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பெரிய அளவுக்கு தாக்கத்தை பாதிப்பை கண்டிப்பா கொடுக்காதுங்க. காரணம், குரு வந்து அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவா ஒரு பாதுகாப்பு அரணாக கண்டிப்பாக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு சேஃப் ஜோன் தான். ரெண்டாவது, காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வெற்றி பெறும். காதல் திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் சற்று அதிகமாக இருக்கு. நிறைய அந்த ஒரு ஓராண்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய திருமணம் செய்யறவங்களுக்கு அதிகமாக அந்த காதல் திருமணம் செய்யற அமைப்புகள் எடுத்து பார்க்கும்போது சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுதான் அமைப்பு. அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறுவீங்க. நான் உறுதியா சொல்றேன், நீங்க உழைக்காம எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் எல்லாருக்குமே கண்டிப்பா கிடையாது. யார் வந்து உழைக்கிறீங்களோ, யார் வந்து வாழ்க்கையில ஓட்டுறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி, ஏற்றம், முன்னேற்றம், வருமானம் எல்லாமே கிடைக்கும். எதுவுமே பண்ணாம உட்கார்ந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் கண்டிப்பாக பொருந்தாது. சரிங்களா? முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. அஷ்டம நடக்கிறதுலாம் கண்டிப்பாக எல்லோருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனா அஷ்டம சனி நடக்கும்போது நம்ம அதிகமா ஓடணும், அதிகமா உடல் உழைப்பை போடணும், உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருந்தா மட்டும்தான் சனி குரு நன்மைகளை அதிகமாக செய்வாங்க. இல்லை நன்மைகள் பெறுத அளவுக்கு செய்ய மாட்டாங்க. ஆவரேஜா எப்பவும் போலதான் வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கும், அல்லது பிரச்சனையோடய வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அதற்கடுத்து திருமணமான சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் உறுதியாக கூடிய விரைவில் கிடைக்க போகுது. சரிங்களா? தாராளமாக தற்போது நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம குரு 5ஆம் இடத்தை பார்க்கல, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பூர்வீகத்துல ஒரு லேண்ட் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது சார்ந்த விஷயங்களுக்காக சில முயற்சிகள் எடுப்பீங்க. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால், குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. அவங்களால சில முன்னேற்றங்கள், அவங்களால நல்லதொரு காரியங்கள், ஒரு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளோட வாழ்க்கை நடக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய, அதாவது உங்க குழந்தைகளை நினைச்சு நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த கவலைகள் தற்போது விலகும். சரிங்களா? நன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
அதற்கடுத்து 7ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எனக்கு அஷ்டமம் நடக்குது சார், நான் வந்து கல்யாணம் பண்ணலாமா, திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. அதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. சரிங்களா? என்ன ஒண்ணு, 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறனால பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குடும்பத்துல, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை எங்க ஆரம்பிக்கும்னா பேச்சுல தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். சின்னதா ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருப்பீங்க, அது பெருசா வெடிச்சிருக்கும். அது வந்து அந்த வார்த்தைகளை நீங்க வந்து அளந்து பேசுனீங்கன்னாவே போதும், பார்த்து பேசுனீங்கன்னாவே போதும், குடும்பத்துல பிரச்சனையே இருக்காது. பாதிக்கு பாதி பிரச்சனை தீர்ந்துரும். ரெண்டாவது, 7ஆம் இடத்துல ராகு இருந்து அந்த ராகு குருனுடைய பார்வைக்குள்ள வர்றதுனால இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக திருமணத்துக்கான சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு நேரமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வெற்றி பெறும். ரெண்டாவது, ஏற்கனவே திருமணமாகி அந்த முதல் திருமண வாழ்க்கை வந்து ஒரு பிரச்சனைக்குரியதா முடிஞ்சு ஏமாற்றத்துல முடிஞ்சவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இரண்டாம் திருமண வாழ்க்கையும் அமைத்து கொடுக்கும். நல்லதொரு வாழ்க்கையா இருக்கும் அந்த வாழ்க்கையான. சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி, ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, ராசிக்குள்ள கேது, ஒரு மாதிரி பிடிமானம், எதுலையுமே ஒரு பிடிமானம் இல்லாம ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு மாதிரி ஒரு பாரத்தை தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். நிறைய சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு ஸ்ட்ரெஸ், திடீர்னு ஒரு பாரத்தை வந்து தலைமால தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். எதை எடுத்தாலும் அதுல ஒரு தடை, தாமதங்கள், தோல்விகள் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவீங்க நீங்க. சரிங்களா? ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அந்த முயற்சியில நிறைய டிலே வரும், தடை வரும். காரணம், கேது ராசிக்குள்ள இருக்காருங்க, 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. ரெண்டுமே ஒரு லாக் பாயிண்ட் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். அப்ப என்ன பண்ணலாம் இதுல இருந்து வெளியே வரத்துக்குன்னு பார்க்கும்போது அதிகமாக ஆன்மீகத்துக்குள்ள போங்க. ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. அதுலயும் குறிப்பா குலதெய்வத்தை அடுத்தபடியா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சரி, எந்த அளவுக்கு நீங்க விநாயகர் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமைக்கு, ஒரு சிறப்பான ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக சிம்மத்துல பிறந்தனால வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நேரம் வந்து ரொம்ப சாதகமா தான் வருதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அஷ்டமம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பெருசா கவலைப்படாது. கவலைப்பட்டா கவலைப்படத்தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அதனால அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போங்க. கொஞ்சம் எதுலையுமே ஒரு விரக்தி, ஒரு சலிப்பு சார்ந்த விஷயங்கள், எதன் மீதும் ஒரு பற்று இல்லாம இருக்கிற மாதிரியான தன்மைகள் கொஞ்சம் வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இனிஷியல் ஸ்டேஜ், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதன் மேலெல்லாம் அதிகமான அன்பும் யார் மேலெல்லாம் அதிகமான பாசமும் வைத்திருந்தீங்களோ அவங்களுடைய உண்மையான முகத்திரையை வந்து சனியும் கேதுவும் கிழித்து காமிப்பாங்க. நம்பினவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிரியா மாறுவாங்க, துரோகியா மாறுவாங்க. சரிங்களா? இது நாள் வரைக்கும் நீங்க வந்து ஒருத்தர் மேல ஒரு ஒரு மதிப்பு மரியாதை வச்சிருப்பீங்க. இவங்க இப்படிப்பட்டவன் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜினேஷன் நீங்க வச்சிருப்பீங்க. ஆனா அது வந்து ஒரு இமேஜினேஷன் தான், கற்பனை தான். ஆனா அவங்களுடைய உண்மையான முகங்கள் உங்களுக்கு இனிமேல் தான் தெரிய வரும், தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ இத்தகைய சில சூட்சமங்களையும் சனி வந்து படம் போட்டு காமிப்பார் உங்களோட வாழ்க்கையில.
அதனால அதே மாதிரி நான் சொல்ற மாதிரி வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. சரி, அதே மாதிரி வேலை மாற்றமும் பெருசா செய்யாம இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. எங்க இருக்கீங்களோ அங்கேயே வந்து ஒரு அடுத்த ஒரு 1.5 வருஷம் தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி ரொம்ப சாதகமா இருக்கு, இன்னும் சாதகமா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதனால வந்து கவலைப்படாதீங்க. நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நல்ல ஒரு நிலைமைக்கு சிம்மத்துல பிறந்தனால கண்டிப்பாக உறுதியாக வர முடியும். அதற்கான ஒரு நேரம், அதற்கான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. எதிலும் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை அப்படின்றது தேவை. அதே மாதிரி அதிகமா உடல் உழைப்பு, அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நிச்சயமா அந்த ஹார்ட் ஒர்க்கு தகுந்த வெற்றி உறுதியா கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.